அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. ஹாப்பி சண்டே. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சண்டேனாலே எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்கும், especially for housewives. As a housewife எனக்கு காலையிலேருந்தே நிறைய வேலை தான். ஏன்னா இன்றைக்கி காலையில் நான் முறுக்கு பிழியறதுக்காக நைட்டே, அதாவது நேற்று நைட்டே நான் 1 கிலோ புழுங்கலரிசி மாவு அரைச்சி அதை நான் நல்லா கூழ் காசி ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக நாம் சண்டே காலையில் பிழிஞ்சிடணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக கோயிலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் டிஃபன் மட்டும் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு குழந்தைய தூங்கிட்டு இருந்தாங்க சண்டேனால். கோயிலுக்கு ஒரு 10 மணிக்கு மாதிரி வந்தேன். mandalapoojaipoorthi அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் ஒரு 12:30 1 மணி அளவில் முடிவடைந்தது. 48ஆம் நாள் mandalapoojaipoorthi. கோயிலில் எல்லா வீடியோவுமே எடுத்து கவர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நான் 1 மணிக்கு கோயிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 2:30 ஆயிடுச்சு.
விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வந்திருக்க சிறப்பான ஒரு கோயில், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கோயில் தான் அருள்மிகு ஸ்ரீ ஆதிநகர் முத்துமாரியம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயில கும்பாபிஷேகம் நம்ம கோயில்ல எல்லா நிகழ்ச்சிகளும் யூடியூப்ல தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா அம்மா வீடு எனக்கு பக்கத்துலேயே, அம்மாவையும் அவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம இருக்க முடியுமா?
அதனை தொடர்ந்து கும்பாபிஷேகம்னா அடுத்து நடக்க போற 48 நாள் மண்டல பூஜை போட்டி சிறப்பாக இங்க தேவர்கள் 33 கோடி தேவர்களும் மூர்த்திகள் முப்பெரும் தேவிகள் எல்லா தெய்வங்களும் ஆசீர்வதிகள் அவ்வளோ ஒரு சிறப்பாக மிக அழகாக இங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
அம்மாவை பார்த்தாகணும். அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே எந்த வேலை செய்யறதுன்னு குழப்பம்.
அதனைத் தொடர்ந்து 48 நாள் மண்டல பூஜை பூர்த்திகளும் இங்கே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது ஃப்ரெண்ட்ஸ்.
வத்தல் பிழிஞ்சு மேலே காய வைக்கிறதா மொட்டை மாடியில், அப்படி இல்லைன்னா சமைக்கிறதா, பாத்திரம் தேய்க்கிறதா, துணி துவைக்கிறதா, வீட்டை பெருக்கிறதா, குழந்தைய சாப்பாடு கொடுக்கறதான்னு எந்த வேலை செய்யறது, யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாமே போடுறதான்னு.
ஸோ நீங்களும் அடுத்தடுத்து நடக்க போகிற நிகழ்ச்சிகள் நம்மளுடைய கோயிலில் அனைவரும் வந்து பூஜைகளில் கலந்து கொண்டு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
அதுக்கு நடுவில் நான் கிளம்புறதுக்கு, அதாவது வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்டு, என் கிளாஸ்மேட்டு கோபால் விஜி, அவங்களுடைய கடையில் தர்பூசணி அவங்க ஒரு மாதமாகவே சேல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. குழந்தைக்கு ரொம்ப ஆசை தர்பூசணி வாங்கிட்டு வரணுன்னு. அதனால் ஒரு பழம் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த பழத்தோட விலை 150 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வெயிலுக்கு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்லது இல்லையா? அதனால் அதை வாங்கி நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே கோயிலேருந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, இது கூட தர்பூசணியும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பார்த்தா லக்ஷனா எழுந்து அம்மா எங்கே அம்மா எங்கன்னு தேடிட்டு இருந்துச்சு. லக்ஷனா கிட்ட நான் சொல்லவே இல்லை கோயிலுக்கு போகிறதா. ஏன்னா ஆல்மோஸ்ட் டைம் ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே டிஃபன் பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ குழந்தைகிட்ட சொன்னோன்னா நானும் வர அடம் பிடிக்கும், இன்னும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக ஆகும் எனக்கு. அதனால் நான் சொல்லாத கிளம்பிட்டேன். அப்புறமா நானே டிசைட் பண்ணிட்டேன் நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு. வத்தல் போடுறது கூட நம்ம லேட்டாக போட்டால் கூட பரவாயில்லன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன சமைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு நான் ஒரு 2, 2:30க்கெலாம் சாப்பாடு கொடுத்தாகணும். அவங்க வயசானவங்க, முடியாதவங்களால் சமைக்கவும் முடியாதவங்களால். சரி, அதனால் என்ன பண்ணிட்டேன், மற்ற வேலை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டேன்.
அரிசி இருந்துச்சு, பிரியாணி அரிசி இருந்துச்சு. தக்காளி, வெங்காயம், பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளித்து இஞ்சி பூண்டு போட்டு புதினாவை மட்டும் லட்சணா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். புதினாவையும் கிள்ளி போட்டு அரிசி ஒரு 2 கிளாஸ் போட்டு 2 கிளாஸ் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சு ரெடி பண்ணி சாப்பாடு கொடுத்துட்டு தயிர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஒரு 10 ரூபா பாக்கெட்டு. வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பெருக்கிட்டு கூழெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் குக்கர்லேருந்து மாற்றிட்டு அதுக்கப்புறமா பெரிய கவரில் அலசி போட்டு பிழிய நான் ஆரம்பிச்சிட்டேன்.
இது ஒரு பாட்டை போட்டு விட்டுடலாம். பாட்டை போட்டு விட்டா வேலை ஆயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஒரு housewife ஆக உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, housewife க்கு வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை தான், வேலை இல்லாத நேரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு வருமானத்தை நிச்சயமாக நீங்கள் தேடிக்கணும். நாளெல்லாம் நீங்கள் வீட்டில் செய்கிறத வேலையை நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் ஒரு வீடியோவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி அதை நீங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஷார்ட் ஒரு 60 செகண்டுக்கு உங்களால் முடிஞ்சதை எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நிச்சயமாக மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிறவங்க கூட ஆரம்பத்தில் ஒரு சப்ஸ்கிரைபர் 2 சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து ஆரம்பித்தவங்க தான்.
ஏபிசி கொண்டு வா.
அதனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையை இந்த யூடியூப் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லாரோடையும் நம்மளுக்கு ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்மை நம்மளுக்கு யூடியூப் கொடுக்குறாங்க. இங்கேருந்து ஒரு பஸ் ஃபேரு, ஒரு ஆட்டோ நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா கூட ஒரு 10 ரூபா 20 ரூபா ஆகும். ஆனால் நீங்கள் யூடியூப்பில் ரீசார்ஜ் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுடைய ஃபோனுக்கு மாதம் ஒரு எப்படியும் ஒரு 250 ரூபா 300 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணுவீங்க. அந்த ஒரு 2 GB நெட்டே உங்களுக்கு போதும். அந்த நெட்டில் நிச்சயமாக நீங்கள் ஒரு ஷார்ட்டு ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ண முடியும் உங்களால். அப்போது உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் உழைக்கிற உழைப்பில் நீங்கள் எடுக்கிற ஒரு சமையல் வீடியோவோ இல்லை நீங்கள் வீட்டில் வேலை செய்கிற வீடியோவோ நீங்கள் சாமி கும்பிட்ற வீடியோவும் உங்கள் அக்கம் பக்கத்தில் நடக்கிற ஒரு வீடியோவும் எதையோ ஒன்று நீங்கள் எடுத்து நேர்மையான முறையில் நல்ல பதிவுகளை நீங்கள் பதிவிடும்போது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பலன் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக யூடியூபு நிச்சயமாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. அதனால் இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்மை இல்லத்தரசிகள் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் யூடியூப்பில் இருக்குன்றதை நான் உங்கள் எல்லாருக்குமே நம்ம யூடியூப் சார்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கும்போது யூடியூபை பார்த்து என்னை எல்லாரும் பார்த்து சிரித்தாங்க, எல்லாரும் பார்த்து என்னை கிண்டல் பண்ணாங்க, எல்லாருமே என்னை பார்த்து வியப்பாக பார்த்தாங்க. ஏதோ நான் வேறு கிரகத்துலேருந்து வந்திருக்க ஒரு மனுஷி மாதிரி என்னை பார்த்தாங்க எல்லாருமே. எங்கள் ஊரில், கோயிலில், நான் எடுக்கிற வீடியோஸு, வீட்டில், எல்லா இடங்கள்லையுமே. ஆனால் 6 வருஷம் தொடர்ந்து நான் எந்த விதமான ஒரு ரியாக்ஷன்ஸுமே அவங்கக்கிட்ட நான் காமிக்கலை. அதாவது அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு தெரியும், என்னை பார்த்து அவங்க கேவலமாக கிண்டல் பண்ணுறாங்கன்னு தெரியும், அவங்க என்னை பார்த்து கும்பல் கூடி பேசுகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட நான் எதையுமே அதை பெருசாக எடுத்துக்காமல் என்னோடய டார்கெட், என்னோடய கோலில் I am keep on concentrating, focusing on my goal YouTube. நான் அன்னைக்குலேருந்து இன்ன வரைக்கும் தொடர்ந்து நான் போராடிட்டு இருந்ததுனால 6 வருஷம் கழித்து என்னுடைய சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு $17 சேர்ந்துருக்கு. ஒரு டாலருக்கு 80 ரூபானா கூட $17க்கு எவ்வளோ வரும்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக வரும். இப்போது எனக்கு கிடைக்கிறது மிக சிறிய ஒரு வருமானமாக இருந்தாலும் கூட நான் எதிர்காலத்தில் நிச்சயமாக இந்த யூடியூப்பில் எனக்கு ஒரு நல்ல வருமானம் வரும்னு முழுசாக நான் நம்புகிறேன். அதுக்கு நான் வீட்டில் செய்கிற என்னுடைய வேலைகள், கோயில்களில் நான் எடுக்கிற வீடியோஸு, அது மட்டும்தான் அதுக்கு காரணம். சில பேர் வீட்டில் இருந்தே வீடியோ போடுறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. ஆனால் எனக்கு கோயில்லையும் நிறைய வேலை இருக்குது, வீட்டில் வந்து நான் தான் வேலை செய்யணும். அதனால் ஒரு housewife ஆக நீங்கள் எல்லாருமே இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்மை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய திறமைகள் வெளிக்கொண்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் யாருமே செய்ய முடியாத ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு வாய்ப்பை நிச்சயமாக இந்த யூடியூப் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய கனவு நான் விஏஓ ஆகணும், என்னுடைய மக்களுக்கு நான் சேவை செய்யணும். நான் 2 டிகிரி படிச்சிருக்கேன், பிஎஸ்சி மேக்ஸு, MBA HR. நான் படித்த படிப்புக்கு ஒரு நல்ல அதிகாரி ஆகணுன்றத ஆசை. எவ்வளோ வேலைகள் தலைக்கு மேலே காலையிலேருந்து இரவு வரைக்கும் 12 மணி வரைக்கும் இருந்தால் கூட காலையில் 5 மணிலேருந்து நான் எனக்கு கனவுகளுக்காக படிப்பேன். உங்கள் லட்சியம், கனவு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.